தேவையில்லாமல் தலைவர் Rajinikanth அவர்களை விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு காலம் தகுந்த பதிலடி கொடுத்துட்டே தான் இருக்குது. ஏன்னா ஒரு நல்ல மனிதரை நம்ம விமர்சனம் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். ஆனால் அவங்களோட ஏதாவது ஒரு தேவைக்காக ஆதாயத்துக்காக தலைவர் Rajinikanth அவர்களை நிறைய பேர் விமர்சனம் பண்ணுறாங்க. அப்படி ஒரு ஆள் தான் இந்த சவுக்கு. சவுக்கு பற்றி சமீபத்தில் தான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். இப்போது புலம்பி தள்ளுற மாதிரி ஒரு செய்தி ஒன்று வெளியாகிருக்கு. சவுக்கு இந்த மாதிரி பேசிகிட்ருக்காரு அப்படின்னு. அதாவது திருச்சி, கோவை, மதுரை, கரூர் ஆகிய மாவட்டங்களில் இருக்கும் கோர்ட்டுகளுக்கு என்னை அலைய வைக்கிறார்கள். நான் திமுக அரசை அம்பலப்படுத்துவதால் போலீசாரை பயன்படுத்தி இப்படி அலைய வைத்து ஊடகத்தில் என்னை பேச விடாமல் முடக்குகிறார்கள் அப்படின்னு சவுக்கு சங்கர் புலம்புறதா ஒரு செய்தி வெளியாயிருக்கு. ஏற்கனவே ஜெயிலுக்கு போய் என்னை நசுக்கிட்டாங்க, பிதுக்கிட்டாங்க அப்படின்லாம் சவுக்கு சங்கர் வீடியோ போட்டதை பார்க்க முடிஞ்சுது. சரி, நம்மளுக்கு தேவையானவங்க அல்லது எதிரிங்க அரசியல் ரீதியாக நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிறது வேறு. ஆனால் தேவையே இல்லாமல் சூப்பர் ஸ்டாரை எதுக்காக வம்புக்கு இழுக்கணும்? அவர் ஏதாவது இவங்களை பற்றி பேசுகிறாரா அல்லது இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஏதாவது வாக்கியா தகராறா? எதுவுமே இல்லாமல் தேவையில்லாமல் தலைவர் Rajinikanth அவர்களை விமர்சனம் பண்ணால் கடைசியில் இந்த மாதிரி தான் புலம்பிக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கை ஃபுல்லாக புலம்பணும். இதைவிட இன்னும் காலம் சிறப்பான தரமான சம்பவங்கள் எல்லாம் வச்சுருக்கும். யார் பார்த்தது? பொறுத்திருந்து பார்ப்போம்.